அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, சில சகோதரர்களுடைய வாழ்க்கை மனைவியினுடைய சம்பாத்தியத்திலே தான் போய்கொண்டிருக்கிறது. அவர்கள் தங்களுடைய கடமையை செய்யாமல் மனைவியை தன்னுடைய அதாவது செலவினங்களையும் பொறுப்பெடுக்கக்கூடிய விதத்தில் ஈடுபடுத்தி வருகின்றார்கள். அவர்கள் தொழில் செய்யாமல் மனைவியை அரசாங்க தொழிலோ அல்லது வேறு தொழில்களுக்கோ ஈடுபடுத்தி அதன் மூலம் வருமானத்தை எடுத்து அந்த வருமானத்தில் இரண்டு பேரும் வாழ்க்கையை நடத்துவது. இந்த நிலையில் நாம் வாழ்வது ஒரு ஆணை பொறுத்தவரை பாவத்துக்குரிய காரியமாகும். ஏனென்றால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறுகின்ற போது, அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா பிமா ஃபல்லல்லாஹு பாலுஹும் அலா பால் வபிமா அன்ஃபகு மின் அம்பாலிஹிம். ஆண்கள் பெண்களை நிர்வாகம் செய்பவர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்குரிய காரணங்களை சொல்லுகிற போது அதில் ஒன்றாக ஆண்களே அவர்களுடைய சொத்துகளிலிருந்து பெண்களுக்கு செலவு செய்வார்கள். எனவே இது ஆண்கள் மீதுள்ள ஒரு கடமையாகும். அவளுக்குரிய உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்றையும் ஏற்படுத்தி கொடுப்பது ஆணினுடைய கடமை. மேலும் அல்லாஹ் கூறுகின்ற போது வலகுன்ன மிசுலுல்லதி அலைஹின்ன பில் மாரூஃப், அதாவது பெண்களுக்கு மீது கடமையான சில விடயங்கள் இருக்கிறதை போன்று அவர்களுக்கென்று சில உரிமைகள் இருக்கிறது. அந்த உரிமைகள் கணவன்மார் செய்ய வேண்டிய உரிமைகளை பற்றி அல்லாஹ் அங்கே கூறுகிறான். அந்த உரிமைகள் உள்ளதான் அவர்களுக்குரிய உணவு உடைகளுக்கான இருப்பிடத்துக்கான ஏற்பாடை செய்வது. எனவே இந்த நிலைப்பாடில் வாழ்பவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். சிலர் என்ன செய்கிறார்கள், மனைவியர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி அதன் மூலமாக வருமானத்தை எடுத்து இந்த குடும்பத்தை நடத்துகிறார்கள். எனவே இது போன்ற செயல் சமுதாயத்தில் ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு பெண்ணினுடைய சம்பாத்தியம் அந்த பெண்ணினுடைய சொத்தாக சேகரிக்கப்பட வேண்டும். அதுதான் அந்த அல்லாஹ்வினுடைய சட்ட வரையறைக்கு உட்பட்டதாகும். அப்போதுதான் அந்த சொத்து ஒரு காலத்தில் வாரிசுரிமை சட்டப்படி அவர் இறந்ததன் பின் பிரிக்கப்படும். அதற்கு மாற்றமாக கணவன் மனைவியின் சொத்தை செலவழித்து அழித்து விடுவது, அவருடைய சம்பாத்தியத்தில் வாழ்வது என்பது அவருக்குரிய சொத்தினுடைய உரிமையையும் பறிச்செடுக்கின்றது ஒரு பக்கம், இவர் செய்ய வேண்டிய கடமையையும் இல்லாமலாக்குகிறது. எனவே இந்த விடயத்தில் நாம் அல்லாஹ்வை பயந்து கொள்வோம். ஒவ்வொருவருடைய ஹக்குகளை நாம் நிறைவேற்றாவிட்டால் மறுமை நாளையில் நாங்கள் அல்லாஹ்வின் தண்டனைக்கு ஆளாக வேண்டி ஏற்படும் என்பதையும் புரிந்து நாம் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம்.
الله الله يا ربي يا الله، الله يا ربي يا الله.